அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நியூ இயர்னா ஒன்று தோன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெசல்யூஷன் எடுக்கிறது தான் எல்லாத்துக்குமே தோணும், சரிங்களா? அப்போ நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். ஒரு உண்மையாலுமே ரொம்ப ஒரு ஆர்வத்தோட கண்டிப்பாக அதை கடைசி வரைக்கும் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆர்வத்தோடு எடுப்போம். அதை வந்து ஒரு 3 நாள் இல்லைன்னா ஒரு 4 நாள் இல்லைன்னா ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் டல் ஆயிடுவோம். அந்த ஆர்வம் நமக்கு குறைஞ்சிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் அதை நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா, ப்ராக்டிஸ் பண்ண மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் மறுபடியும் அதே ரெசல்யூஷன் எடுப்போம், அதே தப்பை பண்ணுவோம், அதே ஃபெயில் ஆகும், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளாப் பண்ணிடுவோம். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அந்த ரெசல்யூஷன் எடுக்கிறதையே ஃப்ளாப் பண்ணிட்டோம். கரெக்டு தானுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த வருஷம் நம்ம ரெசல்யூஷன் எடுத்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி அடுத்த நியூ இயர் ஆரம்பிக்கும் பொழுது நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட இன்னொரு ரெசல்யூஷன் நம்ம கண்டிப்பாக எடுக்கணும், ஓகேங்களா? சரி, அப்போ நமக்கு என்ன தெரியணும்னா, நம்ம ஏன் நமக்கு எல்லாத்துக்குமே ஆர்வம் இருக்குது அதில், ஆனால் நம்ம ஏன் ரெசல்யூஷன் எடுத்து அதில் ஃபெயில் ஆகிறோம் அப்படிங்கிறத நம்ம அதையே தான் யோசிக்கணும், புரிஞ்சுதுங்களா? அதற்கு முன்னாடி நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், 1% Improvement அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அந்த 1% இம்ப்ரூவ்மெண்ட்டை பற்றி நிறையா புக்கில் வந்து அதை பற்றிலாம் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? நம்ம அதையே தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அது எப்படிங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும், சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள், நான் ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? இப்போ 2 பேர் இருக்காங்க, சரிங்களா? 2 பேர்த்துக்கு ஒரே ஒரு டார்கெட். என்ன டார்கெட்டுனா, 15 படி இருக்குது. அந்த 15 படியை ஏறணும். அந்த 15வது படி ஏறினா தான் மாடிக்கு போக முடியும். 2 பேர்த்துக்குமே அதுதான் டார்கெட், சரிங்களா? ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஒரு படியாக ஏறி போகணும்னு நினைக்கிறார், சரிங்களா? இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை எனக்கு வேறு நிறைய வேலை இருக்குது, அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, நான் என்ன பண்ண போகிறேன்னா 5 5 படியாக ஏறி போக போகிறேன், ஜம்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, நான் 5 5 படியே என்ன பண்ணிடலாம், ஜம்ப் பண்ணி போனோன்னா நான் 15வது படி ஏறி போயிடலாம், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது உயர்ந்துக்கிட்டே போகலாம் அப்படிங்கிற எய்ம் இவருக்கு இருக்குது. இவருக்கு அதே எய்ம் தான், என்னது, நான் 15வது படி ஏறணும் அப்படிங்கிற எய்ம். ஆனால் என்ன பண்ணுறாரு, நான் ஒரு ஒரு படியாகவே ஏறி போய்க்கிறேன்ப்பா, மெதுவாக போனாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ இவர் ஃபஸ்ட்டு படி ஏறுறாரு. இவர் என்ன பண்ணியிருப்பார், 5வது படிக்கு என்ன பண்ணுவார், இன்னொருத்தர் ஜம்ப் பண்ணியிருப்பார், ஓகேவா? அப்போ என்ன ஆகும், 5வது படியை உடனே நம்ம ஜம்ப் பண்ண முடியுமா, எந்த ஒரு ப்ராக்டிஸும் இல்லாமல், சரிங்களா? அதை பண்ணுறதுக்கு சாத்தியம் கிடையாது, ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? அப்போ என்னாகும், ஸ்லிப் ஆகும், கீழே விழுவார், அடிபடும், சரிங்களா? அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, நீங்கள் 15 நாள் ரெஸ்ட் எடுங்க, ஒரு சின்ன அடியாக இருந்தாலுமே சரி, காலில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, என்ன இருந்தாலும் சரி, சரிங்களா, என்ன பண்ணுவாங்க, ஒரு 15 நாள், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் என்ன பண்ணிடுவாங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? நம்ம 15 நாள் வச்சுக்கணும். 15 நாள் என்ன பண்ணிடுறாங்க, நீங்கள் வந்து டாக்டர் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்களா? அப்போது ஒரு ஒரு படியாக ஏறி நடந்து போனார் பார்த்தீங்களா? இங்கே வேகமாக போகணும்னு நினச்சவர் என்ன ஆயிட்டார், அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் 15 நாள் ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு ஒரு படியாக எடுத்து வச்சு போனவர் அந்த 15 நாளில் அவருடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுவார். இவர் பண்ணலை. இந்த இடத்துல இந்த நம்ம ரெண்டாவதாக இருக்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே தப்பு பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய இலக்கு தப்பு கிடையாதுங்க. இந்த இலக்கு எவ்வளோ பெரிய இலக்காக இருந்தாலும் அது பேராசை கிடையவே கிடையாது. ஆனால் அந்த இலக்கை அடையிறக்காக நாம் ஒரு பாதையை சூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் தவறான ஒரு எண்ணமாக இருக்குமே ஒழிஞ்சு அதுதான் பேராசை. எடுத்தோன்னா 5வது அடியில் வைக்கணும்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா, அதுதான் பேராசை. அவர் 15வது அடிக்கு போகணும்னு நினச்சது பேராசை கிடையாது. இந்த மாதிரி தாங்க இந்த தப்பை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அப்போ இதையே நம்ம சரி பண்ணணும். அப்போ அந்த ஃபஸ்ட்டு ஒருத்தர் போனார் பார்த்தீங்களா, ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு போனார் இல்லைங்களா, அவரை மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? சரி, இப்போ ஏதோ ஒரு ஹேபிட் எடுத்துக்கலாங்க. எல்லாத்துக்குமே வந்து காலையில் நேரமே எந்திரிக்கணும், 4 மணிக்கு எந்திரிக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க அந்த 4 மணி அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தங்க, அந்த டைமில் எழுந்திரிச்சு என்ன பண்ணினாலும் நல்லது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கணும். சரிங்களா? இப்போ உடனே நம்ம என்ன நினைப்போம், ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேட்டுட்டு கண்டிப்பாக ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 4 மணிக்கு நம்ம எந்திரிச்சிருவோம். ஆனால் அந்த 5வது நாள் நம்ம ரொம்ப டல்லாகி அந்த 4 நாள் நேரமே எந்திரிச்சோம் பார்த்தீங்களா, அதற்கும் சேர்த்து அடுத்த நாள் நம்ம படுத்து தூங்கிடுவோம். இதுதான் நடைமுறையில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆவரேஜாக மேக்ஸிமமாக நான் சொல்கிறேன். சரிங்களா? அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ இந்த 4 மணி எப்படி எந்திரிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்த ஒரு மாதம் 6:45க்கு எந்திரிக்க போகிறோம். நமக்கு 4 மணிங்கிறதாங்க பெருசு, 6:45 அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடி எந்திரிக்கிறோம், அவ்வளோதான். அடுத்த ஒரு மாதம் இல்லைன்னா 21 நாளுன்னு சொல்லுவாங்க. அந்த 21 டேன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அது ஒரு மேஜிக் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பழக்கத்தை 21 நாள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதை நம்ம விட மாட்டோம், கடைசி வரைக்கும் கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சரி, நம்ம ஒரு 21 நாள் வச்சுக்கலாமே. சரிங்களா? ஒரு 21 நாள் நம்ம 6:45க்கு எந்திரிக்க போகிறோம். அடுத்த ஒரு 21 நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 6:30க்கு எந்திரிக்க போகிறோம். அப்போ 6:45 உங்களுடைய பழகிருப்பீங்க, நீங்கள் 6:45க்கு பழகிருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், 6:30க்கு எழுந்திரிக்க போகிறோம். அடுத்த ஒரு மாதம், அடுத்த 21 நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 6:15, அடுத்த ஒரு மாதம் 6. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு 4 மாதம், நான் எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன், ஒரு 4 மாதத்தில் நம்ம 6 மணிக்கு எழுந்திருக்கிற பழகிருப்போம். அப்போ அடுத்த 4 மாதத்தில் நம்ம 5 மணிக்கு எழுந்திருக்க பழகிருப்போம். அடுத்த 4 மாதத்தில் நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கிறதுல பழகிருப்போம். அப்போது இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது அடுத்த நியூ இயரில் நம்ம என்னங்க பண்ணியிருப்போம்? 4 மணிக்கு எந்திரிக்கிற நம்ம நல்லா ஓரளவுக்கு நல்லா பழகிருப்போம். இப்போ இது முன்னேற்றம் தானே, இது முன்னேற்றம் தானே. நம்ம வந்து ஒரு 3 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதை விட்டுட்டு அடுத்த வருஷம் அதே மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனோம். அதனால் ஒன்றும் இது கிடையாதுங்க. நம்ம ஸ்டெப் பை 1% Improvement நம்ம பண்ணியிருக்கோம். நேற்றைய விட இன்றைக்கி 1%, போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து 1% நம்ம இம்ப்ரூவ் ஆகிருக்கோம். அது நமக்கு தெரிஞ்சால் போதும்ல, சரிங்களா? இப்படி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் அடுத்த நியூ இயரில் நம்ம கண்டிப்பாக 4 மணிக்கு எழுந்திருந்து பழகியிருப்போம். இப்போ வேறு எக்ஸாம்பிளே சொல்லணுன்னா, இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி இப்போ படிச்சுட்ருக்கோம், சரிங்களா? இப்போ ஒரு ஒரு வாரம் நம்ம வந்து டெஸ்ட் எழுத போகிறோன்னா, இந்த ஒரு வாரத்தில் நான் பாலிட்டி ஃபுல்லாக முடிக்க போகிறேன்ப்பா, அடுத்த வாரத்தில் நான் வேறு யூனிட் முடிக்க போகிறேன், அப்போ 10 வாரத்தில் நான் 10 யூனிட் முடிக்க போகிறேன், அடுத்த ஒரு 2-3 இதில் நான் என்ன பண்ண போகிறேன், தமிழில் முடிச்சிட போகிறேன் இப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு வாரத்தில் பாலிட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியுமா? இல்லை ஒரு வாரத்தில் ஒவ்வொரு யூனிட்டு கம்ப்ளீட் பண்ண முடியுமா? வீட்டிலிருந்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலுமே சரி, கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது. ஒரு வேளை முன்னாடியே படித்து வச்சுருக்கவங்க ரிவைஸ் பண்ணுறவங்க வேணால் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ தான் வர்றவங்க அப்படிங்கிற பண்ண முடியாது. அதுக்காக தான் நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, எக்ஸாம்பிளுக்கு நம்ம Krishoba அகாடமியில் அந்த ஷெடியூலிஸ் வந்து சார் போட்டு கொடுத்துருக்காரு இல்லைங்களா? அதில் பாருங்கள், பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ கடைசியில் லாஸ்ட்டாக என்ன இருக்கும் உங்களுக்கு, அந்த 6 மாதத்தில் நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அப்போ வார வாரம் ஒரு யூனிட் படிக்கணும்னு நினச்சவங்க அந்த முடிவை ஃப்ளாப் பண்ணிவிட்டு திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து தான் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி எடுத்தோடனே சின்ன சின்ன ஸ்டெப்பாக எடுத்து போகிறவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த 6 மாதத்தில் அதை என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நம்மளுடைய ஆசைகள் தப்பு கிடையாது, நம்மளுடைய இலக்குகள் தப்பு கிடையாது. அதற்கு எடுத்து வைக்கக்கூடிய பாதைகள் மேலே ஒரு சீக்கிரமாக நம்ம அடைஞ்சிடணும். இன்னொன்று என்னதுன்னா, நம்மளை சுற்றி பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் சீக்கிரமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தவறான முடிவை நம்ம எடுத்துகிறோம். சீக்கிரமாக மேலே போகணும், சீக்கிரமாக போகணும்னு சொல்லிட்டு கடைசியில் அடிபட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் எப்போவுமே ரெகுலராக போனால் எவ்வளோ லேட் ஆகுமோ அதையை விட நம்ம லேட்டாகி அது கிடைக்காம நம்ம உட்காண்ட்ருக்கோம். இதுதான் வந்து ப்ராக்டிக்கலான ஒரு ட்ரூத்துங்க. இதை நம்ம நம்பி தான் ஆகணும். இதை புரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த நியூ இயரில் நம்ம ரெசல்யூஷன் எடுக்கலாம். இப்போ புக் படிக்கிற சில பேர்த்துக்கு புக் படிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, புரியுதுங்களா? படிக்க முடியாது. அப்போது அவங்க என்ன பண்ணலாம், ஒரு புக் வாங்கிக்கலாம். ஒரு 5 பேஜ், ஒரு மாதம் டெய்லி ஒரு 5-5 பேஜ், ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு மாதம் 5-5 பேஜை வந்து கூட்டிக்கிட்டே போகணும். அடுத்த மாதம் 10 பேஜ், அடுத்த மாதம் 15 பேஜ், இப்படியே கூட்டிக்கிட்டே போச்சுன்னா ஒரு கட்டத்தில் அவங்க படிப்பாங்க. ஒரு 30 பேஜ் ஆறு ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை மணி நேரமாவது புக் படிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ அதை அவங்க அச்சீவ் பண்ணிடலாம். அப்போது நம்மளுடைய டார்கெட் என்னென்னா, இந்த வருஷம் நம்ம ஒரு ஹேபிட் எடுத்துக்க போகிறோங்க.
ஒரு குட் ஹேபிட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பேட் ஹேபிட்டை விடணும்னு நினச்சாலும் சரி, அதில் 1% இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுட்டு அதை இந்த வருஷம் செயல்படுத்த போகிறோம். அதை அடுத்த வருஷத்தில் நம்ம கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு அடுத்த நியூ இயருக்கு ஒரு புது ரெசல்யூஷனோட நம்ம எடுக்க போகிறோம். இதில் நமக்கு ஒரு டிசிப்ளின் கிடச்சிரும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நம்ம எந்த பழக்கத்தையுமே ஈஸியாக மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பம் தான், beginning is always the hardest. First தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் எந்த பழக்கத்தை நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், மாற்றிடலாம். எந்த பழக்கத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம், கொண்டு வந்துடலாம். சரிங்களா? எல்லாருமே 1% இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு செயல்படுத்துங்க. All the best. இந்த வருஷம் எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கட்டும். All the best. நன்றி.